Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
என்னோட பேர் சிவகுமார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். சடோரி தியானத்தை வந்து நான் யூடியூப், ஃபேஸ்புக் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கலான்னு சொல்லி இங்கே வந்தேன். இங்கே ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழுது. அதை வந்து எளிமையான மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டுங்கிறது என்னங்கிறத நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. டெக்சாஸ் மாகாணத்தில் ஒரு பள்ளத்தாக்கில் பட்டாம்பூச்சிகள் பறப்பதால வேறு ஒரு கான்டினென்டல், அதாவது வேறொரு கண்டத்தில் புயல் வர்றதா அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறது பின்னால் நம்மளுக்குள்ள வீசுகிற புயலை வந்து உங்களுக்குள்ள தாக்கத்தை, புயல் அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது வந்து ஒரு ஆனந்தமான புயல். அதை நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.